Puducherry cyber crime காவல் நிலையத்தில் 10க்கும் மேற்பட்டோர் ஸ்டார்லிங்க் ஆப்பில் வந்த இரட்டிப்பு பணம் தருவதாக தெரிவித்த விளம்பரத்தை நம்பி பல லட்சம் ரூபாய் ஏமாற்றப்பட்டிருப்பதாக கொடுத்த புகார் மீது வழக்கு பதிந்து தீவிர விசாரணை செய்து வருகிறது Puducherry cyber crime police. Puducherry cyber crime காவல் நிலையத்தில் நேற்று முதல் இன்று வரை 10க்கும் மேற்பட்ட புதுச்சேரியை சேர்ந்த பொதுமக்கள் ஆன்லைனில் வந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் முதலீடு செய்தால் 30 நாட்களில் செலுத்திய பணம் 2 மடங்காக அளிக்கப்படும் என்று தெரிவித்ததை நம்பி 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த ஸ்டார் லிங்கை டவுன்லோட் செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் 30 நாட்கள் கழித்து அந்த லிங்க் தங்களது மொபைல் போனிலிருந்து அழிக்கப்பட்டதாகவும் மேலும் தாங்கள் செலுத்திய பணத்தை இழந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இவர்கள் மூலம் பல நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த ஸ்டார் லிங்கில் இணைந்துள்ளதாகவும் அப்பொழுது அவர்கள் தெரிவித்தனர். அதனை அடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட சைபர் கிரைம் அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதனை அடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் IPS மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்டோர் வழக்கு பதிவு செய்து அந்த ஸ்டார் ஆன்லைன் லிங்கில் தொழில்நுட்ப கருவிகளை வைத்து ஆராய்ந்து வருகிறார்கள். அதில் பல கோடி ரூபாய் ஏமாற்றப்பட்டு இருப்பதும் பல லட்சம் மக்களை இந்தியா முழுவதும் ஏமாற்றியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குற்றவாளியை பிடிக்க அனைத்து விதமான முயற்சிகளையும் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் எடுத்து வருகிறது. மேலும் ஆய்வாளர் தியாகராஜன் இது தொடர்பாக கூறுகையில், பொதுமக்கள் ஆன்லைனில் வரும் இதுபோன்ற போலி லிங்க் மூலமாக எந்த ஒரு பணமும் செலுத்த வேண்டாம் என்றும், அப்படி செலுத்தினீர்கள் என்றால் உங்கள் பணம் இழக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பொதுமக்கள் இதுபோன்ற செய்திகளை கண்டு அவர்கள் தங்களது பேராசைகளையும் தவறுகளையும் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.